Sollum Vellum. சிறுமி வீட்டில் விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க சொந்தக்காரர் வந்தார். அவர் கேட்டார், உங்கள் அப்பா அம்மாவுக்கு உங்கள் ரெண்டு அண்ணனில் யாரை பிடிக்கும் அப்படி நீ கேட்டார். அதற்கு அந்த புள்ள சொன்னிச்சு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு எங்கள் பெரிய அண்ணனை பிடிக்கும், ஏன்னா அவர் வயசில் பெரியவர். எங்கள் அப்பா அம்மாவுக்கு சின்ன அண்ணனை பிடிக்கும், ஏன்னா அவர் வயசில் சின்னவர் அப்படின்னு சொன்னுச்சு. அதற்கு அந்த சொந்தக்காரர் கேட்டார், உனக்கு உங்கள் அண்ணன் ரெண்டு பேரில் யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த புள்ள டக்குன்னு சொன்னுச்சு, எனக்கு எங்கள் ரெண்டு அண்ணனுமே பிடிக்குமே அப்படின்னு சொன்னுச்சு. அந்த சொந்தக்காரர் கேட்டார், உனக்கு உங்கள் அப்பா பிடிக்குமா உங்கள் அம்மா பிடிக்குமா அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த புள்ள சொன்னுச்சு, எனக்கு எங்கள் அப்பா பிடிக்கும், ஏன்னா அவர் என்னுடைய அப்பா. எனக்கு எங்கள் அம்மா பிடிக்கும், ஏன்னா அவர் என்னுடைய அம்மா அப்படின்னு சொன்னுச்சு. அவர் அடுத்த கேள்வியை கேட்க போனார். அதற்கு அந்த புள்ள சொன்னுச்சு, நீங்கள் ஏன் இப்படி அறிவு கட்டுத்தனமாக கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதற்கு அந்த சொந்தக்காரர் வாயடைச்சு போயிட்டாரு. ஆம் அன்பர்களே, என் போன்ற குழந்தைகள்கிட்ட இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் கேட்காதீங்க. ஏன்னா குடும்பம் ஒரு தேன்கூடு, அதில் அடித்தேனி இருக்குமா நுனி தேனி இருக்குமா? சிந்திப்போம், செயல்படுவோம், சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.